கேழ்வரகு புட்டு செய்ய போகிறேன். உடம்புக்கு நல்லது, சத்து சிறுதானியத்தில் சேர்ந்தது இது. அதனால் இதை போட்டு புட்டு செய்ய போகிறேன். இந்த மாவு இவ்வளோ கொட்டியிருக்கிறேன். மாவில் வந்து உப்பு தண்ணி வச்சுருக்கிறேன், உப்பு போட்டு அதை அப்படியே பெசரி விடணும். அப்படியே பட்டும் படாமல் அப்படியே ஒரு மாவுக்கு கேழ்வரகு புட்டுக்கு மாவு அரைச்சிட்டு வந்து சலிச்சிடுங்க. சலிச்சாதான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி அதில் கேவுரு 1 2 கிடக்கும், நல்லா இருக்காது, கட்டி பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி சலித்து எடுத்து வச்சுக்கிட்டு உப்பு தண்ணி தெளிங்க. அதுக்கு தேவையான பொருள் தேங்காய், முந்திரி, நெய், ஏலக்காய் தூள். இந்த பாருங்கள், மாவை இந்த மாதிரி உப்பு போட்டு உப்பு தண்ணியில் தெளித்து இதே மாதிரி தான் நல்லா இருந்துக்கணும். இதை எடுத்து அப்படியே வேட்டில் வேக போடணும். இட்லி பானையில் தண்ணி வச்சு அதில் வந்து தட்டில் துணியை போட்டு கேவுரு மாவு அள்ளி இப்படி தூணாப்பில் வைக்கணும். இது வெந்ததும் நம்ம நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம், வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா வெந்து போச்சு பாருங்கள் மாவு. பாருங்கள், கையில் எடுத்தால் ஒட்டாமல் பிசுறாம வரும், இப்படி வரும். அதான் பதம். பதம் இப்படி இருந்துன்னா வெந்து போச்சுன்னா துணியிலே ஒட்டாத அதை வந்துட்டு பாருங்கள். அவ்வளோதான். இதில் தேங்காய் போடணும். நாட்டு சர்க்கரை வேணால் போட்டுக்கலாம், வெல்லம் வேணால் போட்டுக்கலாம், ஜீனி போட்டுக்கலாம். இப்படியே போட வேண்டியதுதான். இதோ தேங்காய், முந்திரி வறுத்து வச்சுருக்கேன். முந்திரி, ஏலக்காய் தூள் ஜீனியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காயை செத்த சூடு பண்ணி நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணால் போடலாம். இது ஜீனி. நெய் ஊற்றணும். நெய் ஊற்றி நம்ம கிளறிக்க வேண்டியதுதான். உடனே செத்த நாள் செஞ்சிடலாம். இதோ கலந்து வச்சாச்சு, ரெடி. இனிமேல் சாப்பிட்லாம். இதை செஞ்சு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் இருந்ததுன்னா.